Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக சிம்பிளாக எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த ரெசிபிக்கு முதல்ல புளி ஊற வச்சுக்கலாம். கையால் நல்லா அழுத்தி பிடிச்சிங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வரும். அந்த அளவுக்கு புளி எடுத்து நம்ம வந்து கூல் வாட்டர்லேயே ஊற வச்சுக்கலாங்க. அது அப்படியே ஊறிட்டுருக்கட்டும். ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆயில் வந்து நல்லா சூடாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இந்த வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கினதையும் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். அதையும் வதக்கிடலாங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டுமே வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். தக்காளி வந்து லேசாக குழஞ்சி வந்ததையுமே இது கூட வந்து நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் வந்து மெஷரிங் அளவுள்ள ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் வந்து அதிகமாக சேர்த்திடக்கூடாது, ஏன்னா கொஞ்சம் இனிப்புத்தன்மை ஆயிரும். அதனால் அளவாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையும் ஒரு ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுடலாம். இதுக்கு வேறு எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. சின்ன வெங்காயம், தக்காளி, தேங்காய் துருவல் போதும். இது நல்லா ஆறுன பிறகு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு தண்ணி எதுவும் சேர்க்காமையே அரைச்சிக்கலாங்க. ஏன்னா தக்காளி இருக்கிற தண்ணியே சரியாக இருக்கும். பாருங்கள், இது இது போல் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது இதுக்கு வந்து கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். நாலு கத்திரிக்காய் நான் எடுத்துருக்கிறேன். மேலே இருக்கிற காம்பு பகுதி வீடியோவில் காட்டியிருக்கிறேன் பாருங்கள். இது போல் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கணும். ஒரு கத்திரிக்காய் வந்து நாலாக கட் பண்ணிங்கன்னா போதும், ரொம்ப வேண்டாம். பாருங்கள், இது போல் கட் பண்ணிவிட்டு தண்ணியில் சேர்த்துக்கலாம். தண்ணியில் சேர்த்துனா தான் கத்திரிக்காய் வந்து கருத்து போகாமல் இருக்கும். வேறொரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. கால் டீஸ்பூன் அளவுள்ள ஸ்பூனில் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூனுக்கு குறைவாக வெந்தயம் சேர்த்துருக்குறேங்க. வெந்தயம் வந்து ரொம்ப சேர்த்துனா கசக்கும், அதனால் கால் டீஸ்பூனுக்கு குறைவாகவே சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தில் நீளமாக அரிஞ்சு குறுக்கு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது ரெண்டும் வதங்கட்டும். பூண்டு பார்த்திங்கன்னா நான் சின்ன பூண்டாக ஒரு ஏழு எட்டு பூண்டை வந்து இடித்து சேர்த்துருக்குறேன். நீங்கள் பெரிய பூண்டாக இருந்தால் மூணு நாலு பூண்டு போதும். நம்ம இடிகளில் வச்சு இடித்து சேர்த்துக்கோங்க. வெங்காய பூண்டு வதங்குறதே நல்லா வாசனையாக இருக்கும். கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இது கூட வந்து இப்போ கத்திரிக்காய் சேர்த்துக்க போகிறேன்.
கத்திரிக்காயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த எண்ணெயிலேயே வந்து கத்திரிக்காய் ஒரு மூணு நிமிஷம் போல் வதங்கணும். அடுப்பை வந்து நம்ம சிம்மிலேயே வச்சுக்கலாம். இந்த கத்திரிக்காய் வந்து வதங்கி தோலெல்லாம் கொஞ்சமாக நிறம் மாறி வரணும். அந்த அளவுக்கு நம்ம கத்திரிக்காய் வந்து வறுத்து விட்டுறலாம். பாருங்கள், நல்லா வறுத்து தோலெல்லாம் நிறம் மாறி செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலாவை நான் ஆட் பண்ண போகிறேன். பாருங்கள், இது கூடயே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். சப்போஸ் சாம்பார் தூள் இல்லைன்னா நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் அல்லது தனி மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த எண்ணெயிலேயே வந்து இந்த மசாலா ஒரு ஒரு நிமிஷம் போல் வதக்கி விடுங்க. பாருங்கள், எண்ணெயிலேயே நல்லா வதங்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இந்த மசாலா வந்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம புளி ஊற வச்சுருந்ததை கரைச்சி சேர்த்துக்கலாம். புளி கொஞ்சம் உரைப்பாக சேர்த்துனிங்கன்னா தான் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து மிக்சி ஜாரையே கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் ரெண்டாவது கொதிக்கும் போது கூட உப்பு செக் பண்ணிவிட்டு மறுபடியும் பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. நம்ம கத்திரிக்காய் வந்து ஏற்கனவே எண்ணெயிலேயே ஓரளவு முக்கால் பாகம் வெந்துடும். நம்ம மசாலாவை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிச்சா போதும். ஏற்கனவே மசாலாவையும் வதக்கித்தான் அரைச்சிருக்கிறேங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் போல் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இந்த இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்பவே எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக மல்லியலை தூவி இறக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.